வணக்கம் தலைமைகளே. ஆப்ரேஷன் ரைசிங் லயன், ஆப்ரேஷன் உயரும் சிங்கம், ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் உலக நாடுகளால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத மாபெரும் இராணுவ தாக்குதல். இப்படி ஒரு தாக்குதலை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே கிடையாது. இது முழுக்க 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 இஸ்ரேலுடைய உளவுத்துறையான மொசாத்திற்கு கிடைத்த வெற்றி. வெட்கத்திலும் வெட்கக்கேடான ஈரானின் தோல்வி, கையாலாகாத தோல்வி. ஒட்டுமொத் ஒட்டுமொத்த அரபிய பயங்கரவாதிகளுக்கும் அதை பின்பற்றும் இங்குள்ள பயங்கரவாத பிரியர்கள் ஃபயர் விடுவாங்க. இங்கிருந்து ஃபயர் விட்டுருப்பாங்க, ஈரான் இறங்குச்சு, எகிப்து இறங்குச்சு, ஜோர்டான் இறங்குச்சுன்னு. அவங்க ஊருக்கு சாக்கடையில் தான் போய் இறங்கணும். படு கேவலமான தோல்வி, ஈரானுடைய படு கேவலமான தோல்வி. இந்த பயங்கரவாத பிரியர்களுக்கு இஸ்ரேல் கொடுத்த மரண அடின்னு சொல்லணும். நான் பன்னெண்டாம் தேதி பதிவு கொடுத்துருந்தேன், பதிமூணாம் தேதி பதிவேற்றம் பண்ணேன். அது நான் பன்னெண்டாம் தேதி பேசியிருந்தேன். நான் என்ன சொன்னால், சில தினங்களில் சில தினங்களில் இஸ்ரேல் நூற்றுக்கு கொஞ்சம் அதிகமான போர் விமானங்களை எடுத்துட்டு ஈரானுக்குள்ள போய் நட்டான்ஸ், அந்த நட்டான்ஸ் பகுதியில் தான் அணு அணு உலைகள் பூமிக்குள்ள ரொம்ப அதிக ஆழத்தில் இருக்கு. நட்டான்ஸ் உள்பட பல பகுதிகள் தாக்கப்படும் சொல்லியிருந்தேன். பன்னெண்டே பன்னெண்டே பேசினேன். சில தினங்கள் நான் பேசியிருந்தேன். ஒரே தினங்கள்ல நான் பேசி அடுத்த நாளே இஸ்ரேல் அடிச்சிருக்காங்க. மிகச்சரியா யூகம் பண்ணி சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த தாக்குதல் நடத்திய விதம் வந்து என்னை பிரமிக்க வச்சது. நான் சொன்னது பாதி வந்து மிகச்சரியா இருந்தது, ஆனால் என்னை பிரமிப்புக்கு உள்ளாக்குச்சு. ஒரு தினம் தள்ளி அவங்க அடிச்சாங்க. நான் நூறு போர் விமானங்கள் என்று சொல்லியிருந்தேன். இருநூற்று இருநூறுக்கும் மேற்பட்ட டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போர் விமானங்களை எட்டு போயிருக்காங்க. நான் சொன்னது போல எஃப் முப்பத்தி அஞ்சு, எஃப் பதினாறு, எஃப் பதினஞ்சு இதெல்லாம் அமெரிக்காவோட போர் விமானங்கள். இஸ்ரேலில் அவர்கள் வசதிக்கேற்ப அதை மாற்றம் பண்ணுவாங்க, ஆல்டர் பண்ணிக்குவாங்க. இரநூறுக்கு மேற்பட்ட போர் விமானங்களை ஈரானுக்குள்ள கொண்டு போய் முன்னூற்றி முப்பது குண்டுகள் முன்னூற்றி முப்பது குண்டுகளை அதில் பொருத்தியிருக்காங்க. நூறு இலக்குகளை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரே ஒரு நாளில் ஒரே நாளில் நூறுக்கு மேற்பட்ட இலக்குகளை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், இரநூறு போர் விமானங்கள் போயிருக்கு, எப்படி வெறும் முந்நூற்றி முப்பது குண்டுகள் மட்டும் போய் விழுக்கு விழுந்திருக்கு அப்படின்னா ஒரு போர் விமானத்துக்கு ரெண்டு குண்டு தானு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நான் சொல்லியிருந்தேன் ஜிபியு ஐம்பத்தி ஏழு எம்ஓபி இந்த குண்டை பற்றி நான் பேசியிருந்தேன்.
அந்த குண்டு, ஒரே ஒரு குண்டு பதினாலாயிரம் கிலோ எடை இருக்கும். பதினாலாயிரம் கிலோ. அந்த மாதிரி ஒரு குண்டு எட்டு குண்டு கொண்டு போகும்போது மிக சிறந்த சக்தி மிக்க போர்விமானம் ஒரே ஒரு குண்டை தான் தூக்கிட்டு போக முடியும். ஏன்னா எரிபொருளும் நிரப்பி வச்சுக்கிட்டு அந்த குண்டு பதினாலாயிரம் கிலோ வரும். அதனால தான் இரநூறு போர்விமானங்கள் போய் முந்நூற்றி முப்பது குண்டுகள் அங்கே விழுக்காட்டினது. இந்த பதுங்கு குழியை அழிப்பதற்கு இந்த ஜிபியு ஐம்பத்தேழு மற்றும் அதை ஒட்டிய குண்டுகளை வந்து அவங்க இட்டு போயிருக்கிறாங்க. என்னென்ன இலக்குகளை அவங்க, அணு உலைகள், இந்த அணுகுண்டை செய்து கொண்டிருந்த நிலையங்கள், இராணுவ கட்டமைப்புகள், நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை கையிருப்புகள், ஏவுகணை ஏவும் தளங்கள், இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள், இது எல்லாமே இலக்கா எடுத்திருக்காங்க. இனிமேல் ஈரானால் அணுகுண்டுகள் செய்யவே முடியாத அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க முதல் நாள் மட்டும். ரெண்டாவது இன்னொரு கூடுதல் சிறப்பு வந்து இது முதல் நாள் தாக்குதல் மட்டுமே. இந்த தாக்குதல் இனி தினம் தினம் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. இதில் என்ன வியக்க வச்சது அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் சொன்னது எல்லாமே சரியாக நடந்திருக்கு. ஆனால் என்னை வியக்க வச்சது வந்து அவர்கள் கொன்ற ஆட்கள். ஈரானுடைய இராணுவ தலைமை தளபதி, முப்படை தளபதி முகமது பஹாரிம்பாங்க, இவர் கொல்லப்பட்டிருக்கார். இவர் தான் இந்த இராணுவத்துக்கு நம்பர் ஒன், இவருக்கு மேலே ஆளே கிடையாது. இரண்டாவது ஐஆர்ஜிசியோடைய தலைமை தள தளபதி. இது ஐஆர்ஜிசிங்கிறது இரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கார்ப்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இது ஒரு சிறப்பு அதிரடிப்படை, எலைட் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. இது ஈரானுக்கு வெளியே இருக்க நாடுகள் எல்லாம் தேவைப்பட்டால் இந்த படைகளை அனுப்புவாங்க, ஈரானுக்குள்ளேயும் வச்சிருப்பாங்க. இது எலைட் ஃபோர்ஸ். இதனுடைய தலைவர், தலைமை தளபதி ஹாசன் சலாமி, இவரும் கொல்லப்பட்டிருக்கார். இவர் வந்து இராணுவத்தில் ரெண்டாவது இடத்துல வருவார். மூன்றாவது அமீர் அலி ஹாசி தஹாக் அப்படிம்பாங்க. இவர் ஏர்ஃபோர்ஸ் உடைய விமானப்படையோட தலைமை தளபதி, இவரையும் கொண்டிருக்காங்க. குலாம் அலி ரசீத், இவரும் விசேஷ அதிரடிப்படையோட தலைமை தளபதி. இவருடன் இணைந்து இன்னும் இரண்டு பெரிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல ஃபெரிதோன் அப்பாசி தவானி, இவர் வந்து ஈரானுடைய அணு கண்டுபிடிப்புகள், அணுகுண்டு கண்டுபிடிப்புகள், அணு உலை, இதுக்கெல்லாமே தலைமை விஞ்ஞானி. இவருக்கு மேல விஞ்ஞானியே கிடையாது, இவரை கொண்டிருக்கிறாங்க. அதுபோக முகமது மெஹ்தி தெஹ்ரான், இவர் வந்து ஈரான்ல தலைநகரம் இருக்கும் தெஹ்ரான் அப்படிம்பாங்க. அந்த தலைநகரத்தில் தெஹ்ரான் இஸ்லாமிக் ஆசாத் பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்துக்கு இவர் தான் தலைவர். மிகப்பெரிய பல்கலைக்கழகம், இவர் தான் தலைவர். இவர் ஒரு அணு விஞ்ஞானி கூட, மிகப்பெரிய அணு விஞ்ஞானி விஞ்ஞானியும் கூட. இவரை கொண்டிருக்காங்க. இவர் கூட சேர்ந்து இதை போன்ற பெரிய அணு விஞ்ஞானிகள் நாலு பேர், மொத்தம் ஆறு அணு விஞ்ஞானிகள், ஆறு இராணுவ தலைமை தளபதிகள், மொத்தமாக அவங்க தான் தலைமை தளபதி. இந்த பன்னெண்டு பேர்த்தையும் கொண்டிருக்காங்க. இரவில் அவர்கள் அப்பார்ட்மெண்ட்ல தூங்கும் போது கொண்டிருக்காங்க. அதுமே வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ஏதோ சந்தேகத்தில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல மேலேயும் கட்டடம் இருக்கு, கீழேயும் கட்டடம் இருக்கு. துல்லியமாக இவர்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டை மட்டும் தூக்கியிருக்காங்க. பன்னெண்டு பேர்த்தையும் கொண்டிருக்காங்க. உண்மையாவே இன்னைக்கு ஈரான் வந்து அரபு நாடுகள் பீதியில உறைஞ்சு போயிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? அடுத்த நாட்டில் போய் பன்னிரெண்டு உயர்மட்ட தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கொல்ல மாட்டாங்க. ஏன்னா அரசியல் தலைவர்களை கொன்னா அது வேற மாதிரி பிரச்சனையாக போகும். அதனால இந்த இராணுவத்துக்கு இனிமேல் தலைவர்கள் அங்கே இல்லை, கொன்னாச்சு. இனி அணுகுண்டுகள் செய்ய தலைவர்கள் விஞ்ஞானிகள் கொன்னுட்டாங்க. மிகப்பெரிய பீதியில உறைஞ்சு போயிருக்கிறாங்க. இந்த ஸ்கெட்ச் போட்டது எல்லாமே மொசாத். இந்த இந்த திட்டம் வந்து வருடக்கணக்கில் இவங்க வந்து இந்த திட்டம் போட்டிருக்கிறாங்க, மொசாத் அங்கே உள்ள இருந்துன்னு சொல்லி. இன்னொரு காரியத்தை சொன்னா நிச்சயமா உங்களால் நம்பவே முடியாது, இப்படி ஒரு சிந்தனை வருமான்னு சொல்லி, முடியுமான்னு சொல்லி. இது மொசாத் தான். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பயண வரக்கு வான்வெளியில் மூவாயிரம் கிலோமீட்டர் வரணும். அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் வரும். ஆனால் எல்லைக்கு எல்லை தான் ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர். உள்ள போயில தாக்கும் போது மூவாயிரம் கிலோமீட்டர் நிச்சயமா வந்துடும். ட்ரோன் வழியாக தாக்கணும் அப்படின்னா மூவாயிரம் கிலோமீட்டர் ட்ரோன் பறந்து வரணும், வேற வழியே கிடையாது. நீங்க கொஞ்சம் அப்படியே இதை மட்டும் சிந்திச்சுக்குங்க. ஈரான் வந்து நூறு மிகப்பெரிய ட்ரோன் அல்லது யூஏவின்னு சொல்லலாம். ஏன்னா பெருசாக போகும்போது அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், காம்பேக்ட் வெஹிக்கிள்பாங்க, ஆளில்லா தாக்கும் சிறிய வகை விமானம். நூறு ட்ரோன், இதை போல ட்ரோன் பெரிய யூஏவியை ஈரான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. ஈரான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. பல மணி நேரங்கள் அது பறந்து இஸ்ரேலை வந்து அணைஞ்சிருக்கு. வேற வழி கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஓகே, இது வந்து அதிக தூரம் பறந்து வரும்போது அதிக எரிபொருள் அதுக்கு தேவைப்படும். நிச்சயமா இதான் உண்மை. அதிக எரிபொருள் ஏற்றும் போது அதிகமான வெடி மருந்து இல்லது வெடிகுண்டுகளை கொண்டு வர முடியாது. ஒரு ட்ரோன் இவ்வளோ தூரம் வந்து தாக்குதல் நடத்த தான் வருது. ஆனால் எரிபொருளே அது அதிகமாக எடுக்கிறதுனால வீரியமான வெடி மருந்து, எடை அதிக வெடி மருந்து அங்கே கொண்டு வர முடியாது. இது வந்து மணிக்கணக்கில் பறந்து இஸ்ரேலுக்கு வந்திருக்கு தாக்குதல் நடத்த. ஈரான் வந்து நூறு ட்ரோன்கள், நூறையுமே இஸ்ரேலுக்கு வெளியே வச்சு நூறையுமே முற்றாக அழிச்சிட்டாங்க இஸ்ரேலியர். ஒரே ஒரு தரையில் இருக்கும் எறும்பு கூட இஸ்ரேலில் கொல்லப்பட கொல்லப்படவில்லை. நூறுமே வீணா போச்சு. இதுதான் வந்து நமக்கு தெரியும். இந்த வழியில் தான் தாக்க முடியும். ஏன்னா மூவாயிரம் கிலோமீட்டர் இருக்கு, இப்படி தான் பறந்து வந்து தாக்குதல் நடத்த முடியும், வேற வழி இல்லை இல்லையா? இயல்பாக சிந்திக்கும் போது இதே மொசாத் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரானுக்குள் ட்ரோன் தயாரிக்கும், யூஏவி தயாரிக்கும் நிறுவனத்தையே வச்சிருக்காங்க. ஈரானியர் பெயர்ல ஈரானிய மக்கள் போல அங்க வேலை செஞ்சு போற மொசாத் ஆட்கள். ஆனா பார்ப்பதற்கு ஈரானியர் தோற்றம், ஈரானியர் விலாசங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி ட்ரோன் தயாரிக்கும் ஒரு ஃபேக்டரியே வச்சிருந்துருக்காங்க இத்தனை நாளா. நேற்று இந்த தாக்குதல் நடத்தும் போது ஈரானுக்குள்ளேயே இருந்து ஈரான் மேல மொசாத் ட்ரோன் தாக்குதலை நடத்தி அதை வீடியோவும் எடுத்து காமிச்சிட்டாங்க. மிகப்பெரிய வெட்கக்கேடா ஈரானுக்கும் அது சில மிகப்பெரிய பீதியாகவும் பார்க்கப்படுது. இன்னும் உன் உள்ள என்னென்ன தான் அவங்க ஊடுருவி வைப்பாங்க, எங்கெங்கெல்லாம் இருக்க போறாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஈரான் பீதியில் உறைஞ்சு போயிருக்காங்க. எதிரி நாடு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போகணும், பிடிச்சா மரண தண்டனை தான். ஈரான்ல மரண தண்டனை சர்வ சாதாரணம். துணிஞ்சு போய் ஒரு நிறுவனம் நிறுவி ஈரானியர்கள் போய் இரு போல அங்கிருந்து ட்ரோன் செஞ்சு சண்டை சமயத்தில் அவங்க அங்கே தயாரிக்கப்பட்ட ட்ரோனை வச்சு அது மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுவும் மிக துல்லியமாக நீண்ட தூரம் செல்லும் ஏவுகணைகள், ஏவுகணைகள் ஏவும் தளங்கள், இந்த குடோன்ஸ் இதெல்லாமே நூறு ட்ரோன் மூலமாக தாக்கி நூறுமே மிஸ் ஆகாம தாக்குதல் நடத்தியிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சோடனே ஈரானிய படைகள் மிக ஆத்திரமாக அந்த ஃபேக்டரியில் வரும்போது ஒரே ஒரு மொசாத் ஆப்ரேட்டிவ் ஆப்ரேட்டர், ஒரே ஒரு மொசாத் ஏஜென்ட் கூட அங்கே எல்லாருமே இஸ்ரேல் தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ எடுத்து காமிச்சிட்டாங்க. மிகப்பெரிய வெட்கக்கேடாக பார்க்கப்படுது. இன்னும் எவ்வளோ பேர் உள்ள இருப்பாங்கன்னு தெரியல. இதுதான் சொல்றது இஸ்ரேலுடைய அறிவு, தந்திரம் அப்படின்னு சொல்லி. தைரியமும் வேணும் இஸ்ரேலுக்கு ஊடுருவி போறதுக்கு. சாதாரணமாக நினைக்கும் போது என்ன நினைப்போம், மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு, இங்கிருந்து நம்ம ஒரு ட்ரோன் அனுப்பணும், அதிக எரிபொருளோட அனுப்பணும், சராசரி சிந்தனை. இது இவங்க சிந்தனை பாருங்க. அவங்க நாட்டுக்குள்ளேயே ஊடுருவி அவங்கள மாதிரியே வேஷம் போட்டு அங்கேயே ட்ரோனை தயாரிச்சு அங்கேயே போட்டு அடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய, நான் இதெல்லாம் வந்து என்னுடைய கற் நான் எதிர்பார்க்கவே இல்லை. தாக்குதல்களை சொன்னேன், ஆனால் இந்த தலைவர் தளபதியில கொன்னது, இப்படி ஒரு ட்ரோன் ஃபேக்டரி வச்சதெல்லாம் எனக்கும் புதுசு, உலகத்துக்கு புதுசு. இருநூறு போர் விமானங்களும் பத்திரமா திரும்பி வந்துடுது. அங்கிருந்த மொசாத் ஆப்ரேட்டிவ்ஸ் எத்தனை பேர் உள்ள இருந்து உளவு சொல்லி கொடுத்தாங்களோ அத்தனை பேருமே திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே காரணம் சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஸ்ரேல் ஈரான் அடிக்கும்போது வான் பாதுகாப்பு சாதனங்களை அடிச்சு முடிச்சிட்டாங்க, ரேடார் அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த இருநூறுக்கு மேற்பட்ட போர் விமானங்கள் அங்கே போகும்போது முதல் தாக்குதல் வந்து மீதம் இருந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் ரேடார் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற போர் விமானங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு தாக்குதல் நடத்தி சிறிய ஒரு சிராய்ப்பு கூட இஸ்ரேல் போர் விமானம் போர் விமானங்கள் மேலே அவங்களால பண்ண முடியல. இது முதல் நாள் தாக்குதல் மட்டுமே தொடரும். சரி, நெத்தன்யாகு என்ன சொல்றாரு? நெத்தன்யாகு இந்த தாக்குதல் பத்தி என்ன சொல்றாருன்னா, If we don't act now, there won't be another generation. எல்லோருக்குமே மிக முக்கியமானது தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்பொழுது நாம் செயல்படாவிட்டால் நமது அடுத்த தலைமுறை உருவாகாது. இது இந்த பயங்கரவாதிகளுக்கு தாஜா பண்றோம், அவங்கள அடிக்காம விட்டோம்னா நிச்சயமா நடக்கும். இந்த இந்த பெயர் வந்து ரைசிங் லயன், உயரும் சிங்கம். இது எங்க எடுத்தாங்கன்னா புனித நூல் ஒன்று இருக்கும், தோரா அப்படிம்பாங்க. இங்க கிறிஸ்துவர்கள் பயன்படுத்தும் புனித வேதாகமத்துல பழைய ஏற்பாடும் தோராவும் கிட்டத்தட்ட ஒரே போல இருக்கும். அதிலிருந்து தான் இந்த வார்த்தையை அவர் எடுத்தார். இது புனித வேதாகமத்துல எண்ணாகமம் என்ற பகுதியில் வரும். இந்த வசனம் முழுசா படிச்சோம்னா, அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல் எழும்பும், பால சிங்கம் போல் நிமிர்ந்து நிற்கும், அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்து கொள்ளாது. இந்த வசனத்திலிருந்து தான் இந்த உயரும் சிங்கங்கிற வார்த்தையை எடுத்திருக்காங்க. தாக்குதல் நடத்திற்கு நடத்துவதற்கு முன்னாடி இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அவருடைய கடவுளிடம் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இந்த வசனத்தை முழுதாக படித்து விட்டு தான் தாக்குதலுக்கு உத்தரவு கொடுத்தாரு. மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. ஈரான்ல வந்து வெற்றி கொண்டாட்டம் இன்னைக்கு சொல்லியிருக்க, வெற்றி வெற்றி வெற்றின்னு. ஒரு சராசரி நபர் சொல்லியிருந்தா கூட நம்ம கிண்டல் பண்ண தேவையில்லை. அந்த பிரதமரே வந்து இது எங்களுக்கு வெற்றி வெற்றி அப்படின்னு இருக்காரு. என்னையா உங்களுக்கு வெற்றி, இவ்வளோ அடிச்சுட்டு போயிருக்காங்க, என்ன வெற்றி அப்படின்னா, நாங்கள் திரும்ப இடிந்து போனதெல்லாம் கட்டுவோம், அது எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு முடியும். அவர் சொல்றது எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க, இடிச்சிட்டு போனதெல்லாம் நாங்கள் திரும்ப கட்டுவோம், அது எங்களுடைய வெற்றி வெற்றின்னு அவங்க ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. உண்மையாகவே இவர்களை போன்ற பைத்தியங்களை நான் பார்த்ததே கிடையாது. திரும்ப இதை கட்டணும் அப்படின்னா, இதே அளவுக்கு செட்டப் கொண்டு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே பாடான பாடு ஈரான் படணும். இன்னொன்று எதிர்பார்க்கப்படுகிறது, இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்தால் வந்து ஒருவேளை ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். ஒருவேளை அந்த மக்கள் வந்து கொந்தளித்து போராடி இப்பொழுது இருக்கும் இந்த மதவாத ஆட்சியை, பயங்கரவாத ஆட்சியை தூக்கி எறிந்துக்கிட்டு பழையது போல ஒரு நல்ல ஆட்சி முறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ட்ரம்ப் இதை பத்தி என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, நான் பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னேன், நான் பேசுறேன்னு சொன்னேன், அறுபது நாள் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொன்னேன். நான் அறுபது நாள் அவரோட பேசி பார்த்தேன், ஈரான்ல ஒத்து வரல. அறுபத்தி ஓராவது நாள் மிக துல்லியமான நம்ப முடியாத தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி காமிச்சிருக்காங்க. இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு எல்லா வித உரிமையும் அவர்களுக்கு உண்டு.
திரும்ப ஏதாவது தாக்குதல் நடத்துபவர்கள் தான் நாங்கள் நிச்சயமாக உதவுவோம்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுடைய முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் அவர் இன்னைக்கு பதி பதிவு பண்ணியிருக்காரு. இந்த தாக்குதல் ஈரானுடைய நம்ம சொன்ன வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காரு. இந்த பயங்கரவாத கட்டமைப்புகள், இராணுவ கட்டமைப்பு மீதான தாக்குதல் மட்டுமே, அங்க இருக்க பொதுமக்கள் எங்களது இலக்கே அல்ல. அதே சமயம் இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அண்டை நாடுகள், அதில் உள்ள பயங்கரவாத குழுக்கள் ஏதாவது சில்மிசத்தில் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டால் இப்பொழுது நீங்க பார்க்கும் தாக்குதல் வந்து ஒரு சிறு துளி தான், இதை விட பல்லாயிரம் மடங்கு தாக்குதல் நடத்தி காமிச்சோன்னு சொல்லி இவர் பயங்கரமான மிரட்டலை வந்து விடுத்து விடுவிச்சிருக்காரு. அதே மாதிரி ட்ரம்ப் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இப்போ ஒன்றும் கெட்டு போல, இப்போ ஒன்றும் கெட்டு போல, இப்போ கூட நீங்கள் என்னை கூப்பிட்டு அந்த அணு கட்டமைப்புகளை டிஸ்மேண்டில் பண்ணுறேன், அதாவது எல்லாத்தையுமே அந்த மிஷின்லாம் நாங்கள் கழட்டிடுறோம், செறிவூட்டப்பட்ட ஒரு யுரேனியம்லாம் எங்கள் கையில் கொடுத்துறோம்னு சொல்லுங்கள், இந்த தாக்குதலை நிறுத்த சொல்கிறேன் அப்படின்னு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு எடுபடாது. ஏன்னா அந்த தாக்குதல் அவங்க வெற்றின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அப்பேற்பட்ட பைத்தியங்கிட்டெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் கடைசி இந்த பயங்கரவாத பிரியர்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த இது முதல் நாள் தாக்குதல் மட்டும்தான் இன்றைக்கி நான் பதிவு பண்ணியிருக்கேன். திரும்ப தாக்குதல் மிக பெருசாக நடந்தால் அப்டேட் பண்ணுறேன். பயங்கரவாத பிரியர்களுக்கு பயங்கரவாதிகளும் ஒன்று சொல்லிக்கிறேன், அப்பாவிகளை மட்டும் எப்பவுமே தொல்ல தொடாதீங்க. அப்பாவிகளுடைய ரத்தம் மிக கோபத்தோடு மிக ஆத்திரத்தோடு பழிவாங்கும். அப் இப்பொழுது நாம் செயல்படாவிட்டால் நம்முடைய அடுத்த தலைமுறை இராது, அல்லது கஷ்டப்படும் சொல்லலாம். இதை இராது, நம்முடைய அடுத்த தலைமுறை இராது. இப்பொழுது நம்ம செயல்படாவிட்டாலும் என்னென்ன செயல்பட தேவைன்னா, இராணுவ ரீதியாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான செயல்பாடுகள், பயங்கரவாத நாடுகளுக்கு எதிரான எதிரான செயல்பாடுகள் தேவை. இன்னும் முக்கியமானது, மிக முக்கியமானது, பொது சிவில் சட்டம் என்ற செயல்பாடு தேவை. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த பொது சிவில் சட்டம் நிச்சயமாக தேவை. அதையும் நிச்சயம் பதிவு பண்றேன். நன்றிகள்.